ஹாய், நாங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு போயிருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிடாய் செலுத்துறதுக்கு நேர்த்திக்கடன் இருந்துச்சு. இதுதான் எங்கள் ஃபோட்டோ. இதாங்க சாமி கன்னிமாரியம்மன் கோவில். சரின்னு கிடாய் வெட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் பார்த்தா கிடாய் வெட்டிட்டாங்க. இது அங்கே கோவில் பாருங்கள். சரின்னு கிடாயை வெட்டிட்டு உரிக்கிற கொண்டு போயிட்டாங்க. இந்த உரிச்சா விட்டு பாருங்க பாருங்க, பெரிய கிடாயாக இருக்குது. அப்படியே உரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் கறியை வெட்டுறாங்க. இங்கிட்டு ரெண்டு பேர் கறியை வெட்டுறாங்க. ஒரு ஆள் உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் மூணு பேர்னால கடாயை சீக்கிரம் வெட்டி முடிச்சாச்சுங்க. அப்புறம் கறியை பாருங்க, எவ்வளோ கறி, கொழுப்பு அதிகமாக இருக்குது. எலும்பு கறி தனி கறியாக ஒதுக்கிட்டாங்க. கூட்டாக வச்சிரும், குழம்பா வச்சிரும். இதாங்க கறி அடுப்புக்கிட்ட கொண்டு போயாச்சு. சரின்னு சட்டு புட்டுன்னு அன்னதானத்தை விட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோங்க. வர்றப்ப சாப்பாடு மிச்சமாக இருக்குன்ட்டு எல்லாத்துக்கும் ஊரில் பக்கத்து ஊர்க்காரங்களுக்கு சாப்பாடை கொடுத்தோமுங்க. எல்லோரையும் ஊருக்குள்ளே போய் வர சொல்லிவிட்டு வந்து சாப்பாடு வாங்கிட்டு போங்க, மிச்சமாக இருக்குது சாமி சாப்பாடு அப்படின்னு சொன்னோம். எல்லோரும் சாப்பிடாங்க. நான் தான் அள்ளி போடுறேன் பாருங்கள். பையன் பக்கத்தில் ஒருத்தன் அள்ளி திம்பான் பாருங்க. எல்லாத்துக்கும் நிறையா பேருக்கு வர சொல்லி ஊருக்குள்ளேருந்து வர சொல்லி சாப்பாடை கொடுத்தாச்சுங்க. இங்கே இருங்க, அவன் என்ன பண்ணுறான்ட்டு நிறையா பேர் வந்துட்டாங்க. சாப்பாடும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இவன் பாருங்கள், மிச்ச நேரத்தில் இவன் தின்னுக்கு இருக்கான். சரின்னு ஒரு வழியாக வட்டை அடைச்சிட்டு குழம்பு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நம்ம அப்படியே பொறுமையாக வண்டியை எடுத்து கிளம்பியாச்சுங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தால் விட்டு மண்டை கால் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாட்டிக்கிட்டு இருந்தேன். தம்பி தான் வாட்டுறான். அதான் மண்டையை பாருங்கள், மண்டையை வாட்டிக்கிட்டு இருக்கான். அப்புறம் நெருப்பில் போட்டு மண்டை இதாக தீயை வச்சு வாட்டுறோம். இதாங்க மண்டை, பெரியப்பா தான் வாட்டுறாப்புல. இதான் மண்டையை வாட்டிக்கிருக்கோம். அடுத்த குழம்பு மண்டை குழம்பு தாங்க. Tata, bye, see you.